நிச்சயமா வந்து இந்த பூமியில உட்கார்ந்து இருந்திருப்பார், நமக்கு தெரியாது. இல்லைன்னா இந்த பூமியில அவரோட சன்னிதானம் வருவானே. ஆனா இதுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பின்னாடி பெரிய டிவைன் பிளான் ஒண்ணு இருக்கு இல்லையா? பகவானை உள்ளபடி அனுபவிச்சவர்னு வள்ளலாரை பத்தி சுவாமி சொல்லிட்டு அந்த அனுபவம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு நமக்கு ஞாபகம் வருது, சொல்றேன். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துது நாம் வம்மீன் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்லுகின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. என்ன அழகான ரகசியத்தை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன், பொய் சொல்லல, என் அனுபவம், இந்த அனுபவம் உங்களுக்கும் உண்டு அப்படி சொல்லி என்ன பண்ணணும்னு சொல்றார். இதுக்கு வியாக்கியானம் சொல்ற மகனீயர்கள்லாம் கிருபானந்த வாரியார் சுவாமி மாதிரி பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. எதுக்கு அழகாக அந்த ரெட்டை கிழவி மாதிரி வரணுங்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு வார்த்தை ஒரே மாதிரி நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அப்படி இல்லை. மகான்கள் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தாலும் அது ஒரு அர்த்தம் இருக்குமா? என்ன முதல்ல என்ன நினைக்கணுமா, நான் இப்படி இருக்கேனே, உருப்படாம இருக்கேனே அப்படின்னு ஒன்னு அவகுணத்தை நினைச்சுக்கோ. உன்னையும் கை தூக்கி விடுறதுக்கு ஒரு தெய்வம் வந்திருக்கே, அந்த கருணையை நினைச்சுக்கோ. இப்ப நினைந்து நினைந்து இல்லையா, அந்த கருணையை நினைச்சு நெகிழ்ந்து போ, உருகி போ, கதறு. அந்த கண்ணீரால உன் உடம்பு நனைஞ்சு, அதுதான் ஸ்நானம், மங்கள ஸ்நானம். அப்படி ஆகட்டும். அது எப்படி கூப்பிடணுங்கிறார். அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே. என்ன வார்த்தை, இது ஒரு அனுபவம் இல்லாம வர முடியுமா? அந்த மாதிரி ஊற்றெழக்கூடிய அந்த கவினால சுவாமியை பாடணும். எழுதணும்னு அவசியம் இல்லை, மகான்கள் எழுதி வச்சதை நீ பாடு, அதே உனக்கு போரும். அப்படி பண்ணினா இந்த உடம்பு தான் அழியும், நீ அழிய மாட்டாய். ஏன்னா இது நீ இல்லை, இது வந்து உன் மேல இருக்கிற ஒரு போர்வை தான், இது நீ இல்லை. உடல் என்ற போர்வைக்குள் ஒளிகின்ற நான் யார், நரரூபமாய் வந்த நாராயணன் நான், அகஸ்தியர் பாட்டு. நான் நீ சொல்லக்கூடியது பிரம்ம தத்துவம் தான். அது போனதுக்கு அப்புறம் இந்த உடம்பு நான் சொல்லிக்க போறதா? ஒண்ணும் இல்லை, அது ஒரு வேல்யூவும் கிடையாது. அதனால மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர்னு சொல்றார். அது எப்படி வாழ முடியும்? பொற்சபையில் சிற்சபையில் புகுந்து விடலாம்ங்கிற.
மாணிக்க வாசகர் வந்து அவர் எழுதின அத்தனை பாடல்களையும் அவரை சொல்ல சொல்லி சிவபெருமான் தானே எழுதினார். யாரோ சிவனடியார் போல வந்தார். எழுதிட்டு பொன்னம்பலமுடியான் கையெழுத்து போட்டு சிற்சபையில வச்சுன்னு காணாம போயிட்டார். அடுத்த நாள் தீட்சிதால் வந்து பார்க்கிறா, மாணிக்க வாசகர் பாடல்கள்லாம் அவர் பாடிவா கேட்டிருக்கா, அதெல்லாம் இருக்கு. யாரோ வந்து அழகிய சிற்றம்பலமுடையார் யாரோ கையெழுத்து போட்டிருக்கார். அப்படி அவளுக்கு ஒன்றும் புரியல, இவர் ஒன்றும் ராத்திரி வரலையே, எப்படி நடந்தது அப்படின்னு அவரை கூப்பிட்டு, இது மாதிரி உங்க பாடல்கள்லாம் யாரோ எழுதியிருக்காளே, இங்க இருக்கே, இது என்ன அர்த்தம் இதுக்குன்னா, இதுக்கு அர்த்தம் இதுதான் அப்படின்னு கிடுகிடுன்னு உள்ள போயிட்டார், காணாம போயிட்டார். அவ்வளவுதான். சித்தி விழாக திருமாளிகையில வள்ளலார் பெருமான் இருந்து கதவை சாத்தின்னு தபஸ் இருந்திருக்கார். இத்தனை நாள் திறக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கார். இப்போ பிரிட்டிஷ் பீரியடா இருக்கிறதுனால விஷயம் போய் அவ அப்படிலாம் அவன் உள்ளுக்குள்ள போய் ஒருத்தர் செத்துக்கிட்டு போயிடுவார், நாட் அலவுடுன்னு சொல்லி திறந்ததாக ஒரு செய்தி இருக்கு. இல்லை அடியார்கள் திறந்தான்னு சொல்றா. ஆனா திறந்து பார்த்தபோது அங்க ராமலிங்க சுவாமிகள் இல்லை, அவ்வளவுதான். ஒளி உடம்போட காணாத போயிட்டார். சேஷாதிரி சுவாமி சரித்திரத்திலையும் இது வருது. அவர் வந்து ஞான நிலையில இருக்காரு, தெரியாம அண்ணா பிள்ளை பைத்தியமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காரு சித்தப்பா. சாத்தண்டா இன்னைக்கு நீ வந்துதான் ஆகணும்னு 4 பேர் அனுப்பிச்சு குண்டு கட்டா தூக்கி வந்துட்டார். நான் சன்னியாசம் வாங்கிவிட்டேன், எனக்கு உறவெல்லாம் கிடையாது, சிராத்தமெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படிங்கிறார். சின்ன பையன் அவர், 19 வயசு கூட இருக்காது. அவ சொன்னா கேட்கல, இழுத்துன்னு வந்து உள்ள போட்டு சாத்தத்தை பண்ணிட்டு பிரதட்சணம் பண்றதையாவது வந்து 2 அக்ஷதை போட சொல்லுவோம், பித்திருக்கள் ஆசீர்வாதம் கிடைச்சாலாவது பைத்தியமாட்டா இருக்கான் அவன் சரியாகணும்னு அவன் நினைக்கிறான். சாத்தம் பூர்த்தியாச்சு, குழந்தைய வர சொல்லு அப்படின்னு கதவை திறந்து பார்த்தா பூட்டின அறைக்குள்ளேருந்து அவரை காணோம். அவர் எத்தனையோ மைல் சொல்லி எங்கேயோ போயிட்டாரு இல்லையா? சர்வ சகஜம், ஞானிகளால முடியாதது என்ன இருக்கு? இப்படி ராமலிங்க சுவாமிகள் ஒளி உடம்போடு தன்னை மறைத்து கொண்டார்னு அவர் சரித்திரம் இருக்க. ராமலிங்க சுவாமிகள்கிட்ட ரொம்ப ஈடுபாடு உள்ள தில்லை கோவிந்தனார்ங்கிற ஒரு புலவர் தன் மனைவியோட சுவாமியை பத்தி கேள்விப்பட்டு வந்து சாமியுடைய ஒரு சாமிகிட்ட முதல்ல அவருடைய ஞானம் அவருடைய நிலைமையெல்லாம் நமக்கு மண்டைக்கு ஏறாது, அவருடைய தேஜஸும் அவருடைய அன்பும் நம்மளை கவர்ந்துரும். இப்படி ஒரு அன்பு நம்ம அலௌகிகமான பிரேமை எங்கேயுமே பார்க்க முடியாது. எல்லார்ட்டையும் அப்படி ஒரு பிரேமை. அபிஷிக்தானந்தர் எழுதுறார், அவ்வளவு பேரையும் பிரம்மஸ்வரூபமாவே சுவாமி பார்த்தார்னு எழுதுறார். அது மாதிரியான ஒரு அன்பு, அந்த திவ்ய தேஜஸ், அந்த கனிஞ்ச முகம், அதுல எல்லாம் அட்ராக்ட் ஆயிடுவா. அப்புறம் பழக பழகதான் அவருடைய ஞானம் அவருடைய மகிமையெல்லாம் தெரியும். அந்த தரம் வந்ததுலேயே அவளுக்கு ரொம்ப பிடிச்சது, சாமி விட்டு கிளம்பவே மனசு வரல. இப்படி தள்ளி நின்று அவரை பார்த்துட்டு இருக்கிறத அவருடைய மனைவி கேட்கிறா, இங்கேருந்து பாருங்க சுவாமி பார்த்தா அப்படி தெரியாதுன்னு.
இவருக்கு இவரோட தமிழ் வாத்தியார் மேல ரொம்ப மரியாதை. பண்டிதமணின்னு பேர் அவருக்கு, பட்ட பேர். எங்க தமிழ் வாத்தியார் பண்டிதமணி மாதிரி இருக்கேன்னு. உங்களுக்கு வேற என்ன தெரியும்? திருப்பி திருப்பி பண்டிதமணி தான். ஏன் உனக்கு என்ன தெரியுதுன்னா, ஒளிப்பிழம்பா தெரியலையா அப்படின்னா, எனக்கு தெரியலையடி அப்படின்னாரு. அவருக்கு அந்த பாக்கியம். சரி, ஏதோ அவ சொல்றா, நிஜமோ பிரமையோ. அப்புறம் அவ சுவாமி இருக்கிற இடத்துக்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணா. சாமி அவளை பார்த்து சிரிச்சுட்டு கையில ஒரு படத்தை கொடுத்தார், ராமலிங்க சுவாமிகளோட படம். அவளை பார்த்து சிரிச்சேன், என்ன ஜோதி தரிசனம் உனக்கு ஆயிடுத்துன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அவ பிரசாதம் எடுத்துக்க போன உடனே தபோவனத்தில் இருக்கிற அவர் கைங்கரியம் பண்றவாளை கூப்பிட்டு, அந்த அம்மாவுக்கு ஜோதி தரிசனம் ஆயிடுத்து, ரொம்ப நாள் உடம்போடு இருக்க முடியாது, உடனே ஊருக்கு போய் சொல்லுங்கன்னு. அப்படியே ஆயிடுத்து. அவர் எழுதியிருக்கார். அதுலேருந்து இவரை வள்ளலாராவே நான் பாவிக்கிறேன் அப்படின்னு சுவாமியை பத்தி எழுதியிருக்கார். எந்த மகானாக எந்த ஒரு தேவதா மூர்த்தியா நினைக்கிறோமோ குரு அந்த ரூபத்துல காட்சி கொடுப்பாருங்கிறது சத்தியம். அப்பேற்பட்ட மகிமை உள்ளவராக இருந்தும் எல்லா மகான்கள் பெருமையும் தன் வாயால சொல்லி எல்லாருக்கும் அடியவருக்கு அடியவன் போலவே தன்னை காட்டிக்கொண்டு சுவாமியுடைய அப்பேற்பட்ட ஒரு மகிமை.